அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஹஜ்ஜின் சிறப்புகளில் பாகம் 12, பாவங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும், அது தொடர்பான சில செய்திகள். பாவங்களில் ஈடுபடுவதற்கு தடை எப்படி? பொதுவாக முஸ்லீம் என்றாலே பாவங்களை விட்டு ஈடேற்றம் பெற்றவனாக எப்போதும் இருக்க வேண்டும் என்றாலும் மனிதன் என்ற அடிப்படையில் சில தவறுகள் அவ்வப்போது நம்ம இடத்துல ஏற்படுவது சகஜம். அப்படியான தவறுகள் கூட குறிப்பாக இந்த மாதத்தில், அதாவது துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் நிகழ்ந்துவிடக்கூடாத அளவுக்கு மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். இந்த மாதங்களில் செய்யப்படும் தவறுகளுக்கு இரண்டு வித பாவங்கள் எழுதப்படும். ஒன்று செய்த தவறுக்கான கூலி, இரண்டாவது இந்த புனித மாதத்தில் புனிதத்தை பேணாததற்கான கூலி. சரிதானே? துல்ஹஜ் முதல் 10 நாட்களின் சிறப்புகளில் அல்லாஹ் துல்ஹஜ் மாதம் முதல் 10 இரவுகளையும் அதன் மீது சத்தியமிட்டு கண்ணியப்படுத்தியுள்ளான். எப்படி? 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று 89வது அத்தியாயம் 2வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகளாகும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தந்துள்ளார்கள். இந்த காலகட்டத்தில் செய்யும் அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும், அதாவது ஜிஹாதை விட மிகவும் விருப்பமானது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் செய்யும் எந்த நல்லறத்தையும் விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நல்லறம் வேறு எதுவும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிஹாதை விடவுமா என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். தன் உயிரையும் பொருளையும் பணையம் வைத்து புறப்பட்டு இரண்டையும் இறைவழியில் இழந்து விட்டவன் செய்த ஜிஹாதை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இது புகாரில் நீங்கள் 969வது ஹதீஸாக பார்க்கலாம். இந்த செய்தி பொதுவாக நோன்பு உள்பட அனைத்து நல்லங்களையும் குறிக்கக்கூடியது தான். எந்த நல்லறமாக இருந்தாலும் அனைத்தையும் அது உள்ளடக்கும். இந்த நாட்களில் தொழுகை, திக்ரு, தர்மம் செய்வது போன்ற எந்த நல்லறங்களை செய்தாலும் அதற்கு தனி சிறப்பு, தனி கூலிகள் உண்டு. எனவே இந்த பொதுவான ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த நாட்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அது வரவேற்கத்தக்கது தான், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் வலியுறுத்தி சொல்லப்பட்ட வணக்கங்களில் என்ன எது நமக்கு இயலுமோ அதை இயன்ற வரை நன்மைகளை அல்லாஹ்விடமிருந்து அதிகமாக எதிர்பார்த்து செய்ய வேண்டும். ஆக இந்த முதல் 10 நாட்கள் செய்யக்கூடிய கூலிகள், செய்யக்கூடிய நன்மை அமல்களுக்கு அதிகமான கூலிகளை அல்லாஹ் வழங்க இருக்கிறான் என்பதை நம்ம கவனத்தில் கொண்டு ஆர்வத்தோடு எதிர்பார்க்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.